வணக்கம். இன்றைய நாளில் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நள்ளிரவை தாண்டி இருக்கிறது. ஆனாலும் இந்த டிசம்பர் மாதத்தின் 17ஆம் தேதி இன்றைய நாள் நாடாளுமன்றம் மீண்டும் கூடியது. நாடாளுமன்றத்தில் பேசப்பட்ட விடயங்கள், இதுபோல நாடாளுமன்றத்தை தாண்டி வெளியே இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற பல்வேறு விடயங்களை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை விரிவாக விளக்கமாக தர வேண்டும் என்று நினைக்கிறேன். குறிப்பாக இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலே பேசப்பட்ட முக்கியமான விடயங்களோடு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 4 பேர் இன்றைய நாளில் தங்களுடைய சத்திய பிரமாணத்தை செய்து கொண்டார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் வெளிநாடு போயிருப்பதன் காரணமாக இன்றைய நாளில் அவர் சத்திய பிரமாணம் செய்து கொண்டிருக்கவில்லை. இதுவேளை இருந்து சத்திய பிரமாணம் செய்து கொண்ட உடனே தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் இன்றைய நாளில் தெரிவு செய்யப்பட்ட புதிய சபாநாயகரை வாழ்த்தி தன்னுடைய உரையை ஆரம்பித்திருந்தார். அவரை தொடர்ந்து தமிழிலும் பல்வேறுபட்டோர் இன்றைய நாளில் உரையாற்றியிருந்தார்கள். முதலாவது சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்ட விடையில் அசோக ரன்வல் அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட விடையில் அவரை வாழ்த்தி தமிழிலே உரை இடம்பெற்றிருக்கவில்லை என்ற விடயத்தை இங்கே பார்க்க வேண்டும். இன்றைய நாளில் இடம்பெற்ற பல்வேறு நாடாளுமன்ற உரைகள், அங்கே பேசப்பட்ட விடயங்கள் ஆகியவற்றோடு நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்பட்ட பல்வேறு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க வேண்டும். இந்த கல்வி தகமை என்ற கேள்வியோடு இப்பொழுது இடம்பெற்றுகின்ற விடயங்களில் குறிப்பாக மிக முக்கியமாக இந்த கல்வி தகமைகளை பற்றி சொல்லும் போது நாடாளுமன்ற சபாநாயகர், முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல இப்பொழுது அந்த குற்றச்சாட்டு காரணமாக விலகி இருக்கின்றார். பிரதி சபாநாயகராக இருக்கின்ற வைத்தியர் ரிஸ்வி சாலி தான் சிறப்பு தேர்ச்சி வைத்தியர் கிடையாது, தான் ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது என்று சொல்லி இந்த நாளில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். இதேவேளையிலே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் கல்வி தகமை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு, குறிப்பாக அமைச்சரவை பேச்சாளரான நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு நாளைய தினம் அவர் தான் தன்னுடைய கல்வி தகமைகள் மட்டுமல்ல அனைத்து சான்றிதழ்களையும் கொண்டு வந்து தருவதாக சொல்லியிருப்பது மிக முக்கியமான ஒன்று. 10வது நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக இந்த நாளில் தெரிவு செய்யப்பட்ட அந்த சபாநாயகருக்கு பல்வேறுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த நாளில் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். இவர் தகுதி பெற்ற ஒரு மருத்துவர் என்பது இங்கே முக்கியமானது. எனவே அவரை பற்றிய விடயங்களையும் இங்கே கொண்டு வர வேண்டும். இந்தியா சென்றிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நாளில் நாடு திரும்பி இருக்கிறார். அவர் புத்தகயா பௌத்தர்களின் புனித ஸ்தலத்துக்கு இந்த நாளில் விஜயம் செய்திருந்தார். இதுபோல இந்த இந்தியாவிலே செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை பற்றி இப்பொழுது விமர்சனங்கள் எழ ஆரம்பித்திருப்பதை பார்க்கிறோம். இதுக்கான முக்கியமான காரணம் என்ன? எட்கா என்ற ஒரு விடயம் ஒன்று சொல்லப்படுது. ETCA. இந்த நாளில் பார்த்தேன் ஒரு தமிழ் தடத்திலே ஜனாதிபதியும் எட்காவும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். அதற்கு கீழே வந்து ஒரு சிலர் காமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார்கள், எட்காவா, அது யாரு, இது ஒன்று புதிய பிரச்சனையான்னு சொல்லி அவர்கள் யாரோ எட்கா ஒரு பெண் என்று நினைத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட நிறைய சிக்கல்களும் இருக்கின்றன. இந்த ETCA என்ற விடயம் என்ன? அந்த விடயம் குறித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இப்பொழுது இந்நாள் ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்களை சொல்லி பாராட்டி இருக்கிறார். அந்த விடயத்தை பற்றியும் பல்வேறு விடயங்களை பார்க்கலாம். இதேவேளை இதே நாளில் நான் தலைப்பிலே சொல்லியிருக்கின்ற மிக முக்கியமான விடயமான ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பெருந்தொகையான கோடிக்கணக்கான பணத்தை எடுத்திருக்கின்ற அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆகியோரை பற்றி இங்கே சொல்ல வேண்டும். இவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த பணத்தொகையானது நிச்சயமாக மக்களுக்கு மக்களை ஏமாற்றி இருக்கின்ற ஒரு முக்கியமான செயலாக இருக்கிறது. 34 பேர், இதிலே அநேகமானோர் பெரும் தொகையான பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு பல பேரது பெயர்கள் இருக்க, இந்த 34 பேரும் இவர்களில் அதிகமான தொகையை பெற்றுக் கொண்டவர்கள் என்று வெளிப்படுத்தியிருக்கின்றனர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. அந்த விடயம் என்ன, அதை பற்றியும் உங்களுக்கு விரிவாக கொண்டு வருகிறேன். இதேவேளையிலே அரசாங்கம் முடியுமானவரை செலவுகளை குறைத்துக் கொள்ள பார்க்கிறது. மிக நீண்ட காலமாக மக்களுக்கு இருக்கின்ற முக்கியமான கேள்வியும் அது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்படுகின்ற சலுகைகளில் அதிகளவு தொகை இவ்வாறு அவர்களுக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருப்பதன் காரணமாக பெரிய இழப்பு அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுக் கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டது. இது தேர்தல் காலத்தில் பிரச்சாரத்திலும் சொல்லப்பட்ட முக்கியமான விடயம். மக்கள் இதை யோசித்தார்கள், என்ன இப்படி கோடிக்கணக்கான பணம் இந்த வீண் செலவு செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான செலவுகள், அமைச்சர்கள் பயன்படுத்துகின்ற உத்தியோகபூர்வமான வாகனங்களுக்கான செலவுகள் போன்ற பல்வேறு விடயங்கள் இருப்பதன் காரணமாக தான் தங்களுக்கு சரியான வசதிகள் கிடைப்பதில்லை என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த அரசாங்கத்தின் மீது அவர்கள் நம்பிக்கை வைக்காத ஒரு காரணம். இப்போது முன்னாள் ஜனாதிபதிகள் பல பேருக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு செலவினங்கள் குறித்து மீண்டும் மீளாய்வு செய்து அதை பற்றி ஒரு நடவடிக்கை எடுக்க இருப்பதாக இந்த அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்த்தால் முன்னாள் ஜனாதிபதிகள், அதுபோல முன்னாள் ஜனாதிபதிகளின் மனைவிமார், விதவை மனைவிமார் ஆகியோருக்கு செலவழிக்கப்படுகின்ற தொகை 1.2 பில்லியன் ரூபாய்கள். இது தனியே ஒரு வருடத்துக்கான பாதுகாப்பு செலவு மட்டும். அந்த விடயத்தையும் பார்ப்போம். இதேவேளை கனடாவுக்கு இப்பொழுது போயிருக்கின்றார் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதர். அவரோடு திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான எஸ் குகதாசனும் பயணித்திருக்கின்றனர். இந்த இரண்டு பேரும் அங்கே முக்கியமான சந்திப்புகளில் ஈடுபட்டு வர, குறிப்பாக கனடிய அரசாங்கத்துக்கு ஒரு மிக முக்கியமான கடிதம் ஒன்றை கையளித்திருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதர். இலங்கை அரசாங்கத்தின் இனவழிப்பு குற்றச்சாட்டு பற்றிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இந்த விடயம் பற்றிய செய்திகளை கொண்டு வருகிறேன். அதேபோல அவர் இந்த கடிதம் பற்றி சொல்லியிருக்கின்ற விடயத்தை தனி காணொலியாக பின்னர் கொண்டு வருகிறேன். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன, அந்த விடயங்களை பார்க்கலாம். அந்த நாளில் இடம்பெற்ற நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற முக்கியமான அமர்வுகள் பற்றிய பல்வேறு செய்திகளையும் இந்த விரிவான செய்தி தொகுப்பிலே உங்களுக்காக கொண்டு வருகிறேன் நேரடியாக. ஒவ்வொரு விடயங்களாக இப்பொழுது பார்க்கலாம். ETCA இதுதான் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகிற விடயம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது விமர்சனங்களும் வரலாம், குற்றச்சாட்டுகளும் வரலாம். அதே வேளையில் இப்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்னது போல பாராட்டுகளும் வரலாம். ETCA என்பது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு பெரிய ஒரு உறவு, ஒரு ஒப்பந்தம், ஒரு உடன்படிக்கை. Economic and technology cooperation agreement, அதாவது பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான ஒரு ஒப்பந்தம். இந்த இரண்டு நாடுகளுக்கிடையில் செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம் 2023ஆம் ஆண்டு அளவில் செய்து கொள்ளப்பட்ட வேளையில், குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நரேந்திர மோடி இந்திய பிரதமருக்கும் இடையில் ஒரு விடயத்தை நான் இங்கே குறிப்பிட வேண்டும். இப்போது இருக்கின்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு தடவைகள் ஆட்சி செய்கின்றார், 10 ஆண்டுகள். இந்த 10 ஆண்டுகளில் அவர் கண்டிருக்கின்ற இலங்கை ஜனாதிபதிகளை பாருங்கள்: மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க, இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க. இந்த 5 பேரில் முதல் தடவையாக அவர் செய்து கொள்ளப்பட்ட இந்த ETCA ஒப்பந்தமானது மைத்திரிபால சிறிசேனவின் காலத்திலே ஆரம்பித்தது. அங்கேதான் முதல் தடவையாக இந்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது.
2017ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு இந்த ஒப்பந்தம் மீண்டும் ஒரு தடவை புதுப்பிக்கப்பட்டிருந்தது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இருந்த காலத்தில். இந்த ஒப்பந்தம் ரணில் விக்ரமசிங்கே 2023ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு விஜயம் செய்து இதை பற்றிய விடயங்களை கொண்டு வந்த வேளையில் அனுரகுமார திசாநாயக்க அப்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்தியாவோடு செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தமானது, அதை ஒரு காணொலியாக பார்த்திருந்தேன், தனி காணொலியாக பின்னர் தரலாம் என்று யோசிக்கிறேன். காப்பிரைட்ஸ் பிரச்சனைகள் ஏதாவது வந்து விடுமோ என்ற கேள்வி இருப்பதன் காரணமாக நான் தனியாக உரிக்குறிப்பை மட்டும் இதை பற்றி தருவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சிங்கள மொழியில் சொல்லப்படுகின்ற இந்த விடயங்களை பற்றி நான் பிறகு உங்களுக்கு மொழிபெயர்க்கிறேன்.
රනිල් වික්‍රමසිංහ ගියා ඉන්දියාවට. ඉන්දියාව රනිල් වික්‍රමසිංහ ගියා ඉන්දියාවට. ඉන්දියාවත් එක්ක යම් අවබෝධතා ගිවිසුමක්, එකඟතා ගිවිසුමකට එළඹුණා. රනිල් වික්‍රමසිංහ පහුගියදා ගොස් අත්සන් කරපු ගිවිසුම මොකක්ද? ඉන්දියාව සමග විදුලි රෑන් පද්ධතියෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග තෙල් සහ ගෑස් නල පද්ධතියෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග මුදල් ඒකකයෙන් සම්බන්ධ වූ රටක්, ඉන්දියාව සමග සංස්කෘතිමය ලෙස සම්බන්ධ වූ ජනතාවක්, ඉන්දියාව සමග ගුවනින්, ගොඩබිමින්, මූදෙන් සම්බන්ධ වූ රටක්. මොකද වෙන්නේ? ප්‍රශ්නයක් නැද්ද? ප්‍රශ්නයක් තිබෙනවා. අපි ඕනෑම රටක් එක්ක ගනුදෙනු කරන්න ඕන කුමක් මතද?
இந்தியாவோடு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை பற்றி அவர் குறிப்பிடுகின்றார்.
අපේ නිද.
இந்தியாவோடு செய்து கொள்ளப்பட்ட 2023ஆம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே செய்து கொள்ளப்பட்ட நிபந்தனைகளற்ற ஒப்பந்தம். அதாவது இப்போது நேற்றைய நாளில் நரேந்திர மோடிக்கும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம். பாதுகாப்பு, தொழில்நுட்பம், இணையவழி உறவுகள், இரண்டு தரப்பு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்புகள், கலை கலாச்சாரம், சகல விதங்களுக்கும் இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம். அதுபோல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு உறுதிமொழியை வழங்கியிருந்தார். 2 நாளில் பல பேர் அந்த கேள்வி எழுப்பியிருந்தார்கள், இப்படி உறுதிமொழி வழங்கியிருக்கின்றார், இந்தியாவினால் அப்படியான ஒரு உறுதிமொழியை இலங்கைக்கு தர முடியுமா? அதாவது இலங்கையை தளமாக கொண்டு இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக இயங்குகிற எந்த ஒரு சக்திகளுக்கும் இடமளிக்க மாட்டோம் என்ற விடயம். இந்த விடயத்தை பற்றி இந்தியா அப்படி எங்களுக்கு உடன்படிக்கை வழங்க வேண்டிய தேவையும் இல்லை, உறுதிமொழி வழங்க வேண்டிய தேவையும் இல்லை. இந்தியாவிலே இலங்கைக்கு எதிரான சக்திகள் இயங்குவது பற்றி தான் அந்த கேள்விகள் இருக்கின்றன. குறிப்பாக தனி நாட்டு கோரிக்கை போன்ற பல்வேறு விடயங்கள் குறித்து இலங்கைக்கு எதிரான விமர்சனங்களை அங்கே இல்லாவிட்டால் போராட்டங்களை முன்னெடுக்கின்ற அமைப்புகளுக்கு அங்கு அடைக்கலம் வழங்குவது பற்றி. ஆனால் இந்தியா என்பது ஒரு மிகப்பெரும் நாடு. இந்தியாவின் அணைவும் உதவியும் தான் இலங்கைக்கு அதிகமாக தேவை. இப்படி இருக்கும் போது ஜனாதிபதியாக இப்போது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அப்போது குறிப்பிட்ட அந்த குற்றச்சாட்டு தான், இலங்கை ஆனது இந்தியாவுக்கு சரணடைந்திருக்கிறது, இந்தியாவிடம் அவ்வாறான ஒப்பந்தம் முறை செய்திருப்பது இன்னும் ஒரு நாட்டோடு நாங்கள் சுதந்திரமான நாடாக, இறையாண்மை கொண்ட நாடாக ஒப்பந்தம் செய்ய விடாமல் இந்தியா தடுக்கிறது, அது உண்மையில் மிகப்பெரிய பிரச்சனை. பிரச்சனை நடந்த அவர் கேட்பது பிரச்சனை இல்லையா, அதில் பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டார். இப்போது அவர் செய்திருப்பதும் அதே ஒப்பந்தம் தான். இதைத்தான் நான் நேற்றைய நாளிலும் குறிப்பிட்டிருந்தேன். குறிப்பாக JVP Janata Vimukthi பெரமுனானது முன்பு நடத்திய 5 வகுப்புகள் கொண்ட அந்த சித்தாந்த வகுப்புகளிலே இந்தியாவை தங்களுடைய முதல் எதிரியாக கணித்து இந்தியாவின் ஆதிக்கத்தை, வல்ல ஆதிக்கத்தை எதிர்த்திருந்தது. இப்போது காலம் மாறி இருக்கிறது. இதன் அடிப்படையில் இது ஒன்று குற்றச்சாட்டுவது மட்டுமல்ல, இது விமர்சனம் செய்கின்ற மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அவ்வாறு இப்போது நடந்து கொள்வது சரியா பிழையா என்பதை காலம் தீர்மானிக்கும். ஆனால் கால மாற்றத்தின் அடிப்படையில் சில கோட்பாடுகளை மாற்றிக்கொள்வது தவறொன்று கிடையாது. இப்போது ஜனாதிபதி இப்படியான விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க இந்த விடயத்தை பாராட்டியிருக்கிறார். அவர் இந்த இந்தியாவுடனான இந்த ஒப்பந்தங்கள், அதுபோல முக்கியமாக ETCAக்கு உடன்பட்டதாகியன மிகச் சிறப்பு, அதற்கு பாராட்டுகிறேன் என்று சொல்லி அவர் கொஞ்சம் கிண்டலாகத்தான் அதை சொல்கிறார். குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய வழிக்கு வந்துவிட்டார், இப்போது தான் முன்பு செய்த விடயங்கள் சரி என்பதை உணர்ந்திருக்கிறார் என்பதுதான் இப்போது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்கின்ற தொடியிலே இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வருகின்ற 22ஆம் தேதி இந்தியாவுக்கு புறப்படுகிறார். இந்த விடயங்கள் இங்கே இருக்கின்ற வேளையில் குறிப்பாக இந்த நாளில் புத்தகயாவுக்கு விஜயம் செய்திருந்தார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. அதை பற்றியும் பல்வேறு கேலிகள் கிண்டல்கள் சமூக வலைத்தளங்களில் இருப்பதை பார்க்கிறோம். நியாயமான விடயங்களாக இருந்தால் நாங்கள் ஒன்று வரவேற்க வேண்டும், பாராட்ட வேண்டும். நியாயமற்ற விடயங்களாக இருந்தால் நிச்சயமாக இங்கே கண்டிக்க வேண்டும். இந்த விடயத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரு பௌத்த மதத்தவர் என்பதை இப்போது மறைத்தவர் கிடையாது. அதுபோல இலங்கையின் மிக முக்கியமான மதமாக இப்பொழுது 9ஆம் அரசியல் திருத்தம் அப்படியெல்லாம் மாற்றப்பட வேண்டும். இப்போது JVP அரசாங்கம் அதை மாற்றாத வரைக்கும் அந்த 9ஆம் சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் புத்த மதத்துக்கு தான் முதலிடம் வழங்கப்படும், புத்த சாசனத்துக்கு. எனவே அவர் ஒரு நாட்டின் தலைவர் என்ற அடிப்படையில் கூட அங்கே புத்தகயாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். சரி, அது இருக்க இந்த நாளில் நாடாளுமன்றம் கூடியது. 17வது நாடாளுமன்றம், மன்னிக்கவும், 10வது நாடாளுமன்றம் இன்று 17ஆம் தேதி கூடியிருந்தது. நாடாளுமன்றத்தின் மிக முக்கியமான கடமையாக இருந்தது புதிய சபாநாயகரை தெரிவு செய்வது. இந்த புதிய சபாநாயகரின் தெரிவு இந்த நாளில் பேசப்பட்ட முக்கியமான விடயமாக இருந்தது. அவருக்கு எதிராக எதிர்த்தரப்பும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை சபாநாயகராக நிலைநிறுத்தும் என்று சொல்லி நேற்றைய நாளில் நளின் பண்டார குறிப்பிட்டிருந்தாலும் என்று அவர்கள் பின்வாங்கியிருந்தார்கள். இந்த பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி தலைமையில் கூடியிருந்தது. பிரதான நடவடிக்கைகளை அடுத்து புதிய சபாநாயகருக்கான தெரிவு இடம்பெற்றது. இதன் அடிப்படையில் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பொலனறுவை மாவட்டத்தில் 51,000க்கும் மேற்பட்ட விருப்பு வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்ட வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்ன இந்த நாளில் தெரிவு செய்யப்பட்டார். ஏகமனதாக அவர் தெரிவு செய்யப்பட்டார். இதன் அடிப்படையில் அவர் இந்த நாளில் தெரிவு செய்யப்பட்ட வேளையில் முதலில் இந்த நாளில் சபை அமர்வுகளில் ஆரம்பத்திலே கலந்து கொண்டிருக்கவில்லை எதிர்க்கட்சி தலைவர். இதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தான் முதலில் எழுந்து உரையாற்றியிருந்தார். அவர் எங்களுக்கு குறுகிய காலத்திலே மீண்டும் ஒரு புதிய சபாநாயகர் கிடைத்திருக்கின்றார் என்றாலும் புதிய முன்னாள் சபாநாயகர் அசோக் ரன்வல தனக்கு எதிராக தெரிவிக்கப்பட்ட குற்றச்சாட்டை மதித்து அந்த பதவியிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்திருந்தது. அவருக்கான தான் நன்றியை தெரிவித்துக் கொள்வதன் மூலமாக இதன் மூலமாக நாடாளுமன்றத்தின் கௌரவம் பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்லி குறிப்பிட்டு விமர்சனங்கள் வரும்போது அதற்கு தலை சாய்த்து பதில் வழங்க வேண்டும் என்று அசோக் ரன்வலவின் முடிவை பாராட்டியிருந்தார். அதுக்கு பிறகு இந்த நாளில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினராக தேசிய பட்டியல் மூலமாக இன்று பதவியேற்றுக் கொண்டு சத்திய பிரமாணம் செய்து கொண்ட தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அவர் சொல்லினார், முதல் சபாநாயகர் தெரிவு செய்யப்படவில்லை, தமிழ் மொழியில் யாரும் உரையாற்றி இருக்கவில்லை, எனவே தான் தமிழிலே இந்த வாழ்த்துக்களை சொல்வதாக சொல்லி, இது மட்டுமல்லாமல் இந்த பன்மைத்துவம், தமிழ் சிங்கள ஆங்கில மொழி பேசப்படுகின்ற நாடு, அதுபோல தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் வாழ்கின்ற நாடு, 4 மதங்கள் இங்கே பின்பற்றப்படுகின்றன. எனவே இந்த பன்மைத்துவம் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை மனதில் கொண்டு ஆளும் கட்சி எதிர்கட்சி என்ற பேதம் இல்லாமல் அனைவரையும் பாதுகாக்கும் பொறுப்பு சபாநாயகருக்கு உண்டு என்று சொல்லி அவர் வாழ்த்துக்களை சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக ரிஷாத் பதியுதீன், அதுபோல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் இன்றைய நாளில் பல்வேறுபட்டோரும் இங்கே உரையாற்றியிருந்தார்கள். சபாநாயகருக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உரையாற்றியிருந்தார்கள். சபாநாயகரும் இந்த விடயத்தில் தான் தொடர்ந்து இந்த சபையின் கண்ணியத்தை காப்பாற்றி அனைவருக்கும் பொதுவாக சகல உறுப்பினர்களது உரிமைகளை பாதுகாப்பேன் என்று உறுதி வழங்கியிருந்தார். இது வந்து நாடாளுமன்றத்தின் மிக முக்கியமான விடயமாக இது அமர்வடின் பல விடயங்களை கொண்டு வரக்கூடியதாக அமைந்திருந்தது. அதை தொடர்ந்துதான் நாடாளுமன்றத்தில் பல்வேறு முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டன. குறிப்பாக இந்த கட்டாய தகனம் பற்றிய இந்த விடயங்கள் பற்றிய செய்திகளும் இந்த நாளில் பேசப்பட்டிருந்தன. இது மிக முக்கியமான ஒன்று. இதை பற்றி இந்த நாளில் கலந்து கொண்ட எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் இதிலே மிக முக்கியமான விடயத்தை சொல்கிறார். குறிப்பாக கோவிடில் தகனம் செய்யப்பட்ட, கட்டாய தகனம் செய்யப்பட்ட முஸ்லீம் உறவுகளின் அவர்களது உறவினர்களுக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தியிருந்தார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ். இந்த கோவிட் தொற்று காலத்தில் மரணித்தவர்களை தகனம் செய்ய வேண்டும் என்ற அரசாங்கத்தின் தீர்மானத்தில் ஒரு இலக்கு, ஒரு இனம் ஒன்று இலக்கு வைக்கப்பட்டது. இதனால் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக அப்போது சம்பந்தப்பட்ட அந்த வைத்தியர் இப்போது சுகாதாரத்துறைக்கு பொறுப்பாக நியமிக்கப்படுகின்ற விடயமும் இஸ்லாமிய மக்கள் மத்தியில் சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அவரும் அந்த காலத்தில் எடுக்கப்பட்ட அந்த முடிவுக்கு உடந்தையாகி இருந்தார் என்ற குற்றச்சாட்டு அனில் ஜாசிங்க மீது பகிரங்கமாக சுமத்தப்படுகிறது. எனவே கோவிட் தொற்றில் மரணித்தவர்கள் தொடர்பாக தீர்மானம் அமைக்கப்பட்ட நிபுணர்கள் குழுவின் பரிந்துரைக்கமையவே தகனம் செய்ய தீர்மானித்ததாக சுகாதார அமைச்சின் செயலாளர் இப்பொழுது தெரிவிக்கிறார். அதாவது அனில் ஜாசிங்க நிபுணர் குழு வந்து பரிந்துரை சமர்ப்பித்தால் அதனை அவ்வாறு ஏற்றுக்கொண்டால் அதனை ஆராய்ந்து பார்ப்பது செயலாளரின் கடமை என சொல்லியும் தன்னுடைய குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தார் என்று சஜித் பிரேமதாஸ். அந்த சஜித் பிரேமதாஸ் மீது இன்று ஆளுங்கட்சியின் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களினால் இந்த கல்வி தகமைகள் குறித்த பல்வேறு கேள்விகள் எழுந்த வேளையில் குறிப்பாக பிரதி அமைச்சர் ரிஸ்வி சாலி தான் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மருத்துவர் கிடையாது, அதாவது ஸ்பெஷலைஸ்ட் டாக்டர் அல்ல, தான் ஒரு வைத்தியர் என்பதை அவர் மிக தெளிவாக வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இவர் தான் எங்கேயும் அவ்வாறு பயன்படுத்தியதில்லை என்பதையும் மிக வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இதை அடுத்து அசோக ரன்வலவின் கல்வி தகமை குறித்து பேசப்பட்ட வேளையில் அதுபோல எதிர்த்தரப்பினர் பல்வேறுபட்டோரும் இந்த கல்வி தகமைகள் குறித்த கேள்விகளை எழுப்பி வந்த வேளையில் தான் மிக முக்கியமாக சஜித் பிரேமதாஸ் அவர்களது கல்வி தகமை குறித்தும் கேள்வி எழுப்பப்பட்டது. LSE என்று சொல்லப்படும் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் மூலமாக அவருக்கு சான்றிதழ் கிடைத்திருந்தார். அப்படியாக இருக்கும்போது இலங்கையிலே அவர் பெற்ற கல்வி சான்றிதழ்கள், அதுபோல அந்த LSE கல்வி சான்றிதழ் பற்றிய கேள்வி எழுப்பியிருந்தார் நலிந்த ஜயதிஸ்ஸ. உடனடியாக சஜித் பிரேமதாச நாளை காலை, அதாவது 18ஆம் தேதி காலை நாடாளுமன்றம் கூடுகின்ற வேளையில் தான் தன்னுடைய LSE சான்றிதழ்கள் மட்டுமல்ல, தான் கல்வியில் பெற்றுக்கொண்ட அத்தனை சான்றிதழ்கள் மட்டுமல்ல, அனைத்து விதமான சான்றிதழ்களையும் தான் கொண்டு வந்த நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிப்பேன் என்று அந்த சவாலுக்கு பதில் கொடுத்திருந்தார் என்ற விடயத்தை இங்கே பார்க்க வேண்டும். இப்போது இந்த கோவிட் தொற்று பற்றிய விடயத்தை இங்கே பேசும்போது இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். ரவுஃப் ஹக்கீம் முன்னாள் அமைச்சர், அதுபோல இப்போது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர்களது தலைவர், அவரும் இந்த நடந்த கோவிட் தொற்று பற்றிய இந்த விடயத்தில் தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார். கோவிட் தொற்றால் மரணித்து தகனம் செய்தோரின் பெயர் விடயங்களை வெளியிடுவது தவறு என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதை குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நாளில் அந்த உரையின் போது குறிப்பிட்டிருந்தார்.
எனவே அந்த கேள்வி நேரத்தின் போது அவர் ரவுப் ஹக்கீம் கேட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அவர் அந்த விடயத்தை சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும்போது ரவுப் ஹக்கீம் COVID-19 virus தொற்றின் காரணமாக உயிரிழந்தவர்களின் சடலங்களை தகனம் செய்ய வேண்டும் என்று அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக தகனம் செய்யப்பட்ட சடலங்களின் எண்ணிக்கை யாது என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இதில் இருக்கின்ற விடயம், இது இந்த அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது, அது அனைவருக்கும் தெரிந்தது. முன்னைய கோட்டாபய ராஜபக்சவின் காலத்தில் அரசாங்கத்தின் விடயம். ஆனால் அப்போது அதற்கு பொறுப்பாக அந்த பரிந்துரைகள் வழங்கிய குழுவிலே இருந்த மருத்துவர்களில் ஒருவர் இப்போது சுகாதார அமைச்சர் செயலாளராக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இப்போது இந்த சுகாதார அமைச்சர் சொல்கிறார், கோவிட் தொற்றில் மரணித்தவர்களில் 13,183 பேர் தகனம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்றும், தகனம் செய்யப்பட்டவர்களின் பெயர், பாலினம், சமயம் மற்றும் நெருங்கிய உறவினர்களின் பெயர், முகவரி, சடலம் தகனம் செய்யப்பட்ட தேதி மற்றும் இடங்கள் போன்ற தகவல்களை வெளியிட முடியாமல் இருக்கிறது என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இதற்கு 2016ஆம் ஆண்டின் 12ஆம் இலக்க தகவல் அறியும் சட்டம் மற்றும் வைத்திய அடிப்படை நெறிமுறைக்கமைய அந்த விடயங்களை தெரிவிக்க முடியாது என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதுக்குத்தான் ரவுப் ஹக்கீம் இது ஆச்சரியமானதாகும் என்று சொல்லி குறிப்பிட்டு தான் கேட்டிருந்த தகவல்களை அரசாங்கம் பாதுகாத்து வைத்திருக்க வேண்டியவை, இவை பகிரங்கப்படுத்த விட வேண்டும், அவ்வாறு இல்லாமல் இதை மறைக்க முற்படுவது ஒட்டுமொத்த சுகாதார அமைச்சின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்படக்கூடியது என்ற விடயத்தை சொல்கிறார். இப்போது இருக்கின்ற அரசாங்கமும் சுகாதார அமைச்சரும் அந்த விடயங்களை வெளிக்கொண்டு வரலாம். இல்லாவிட்டால் பழி இவர்கள் மீதும் இவர்களால் நியமிக்கப்பட்ட புதிய சுகாதார செயலாளர் மீது நிச்சயமாக வரப்போவது உறுதி. எனவே இவர்கள் இதை வெளியிட வேண்டும் என்பதுதான் பல பேரது கோரிக்கையாக இருக்கிறது. அதேவேளை இதோடு சம்பந்தப்பட்ட இன்னொரு விடயமாக வந்து நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் வெளியிட்ட ஒரு விடயம், ஜனாதிபதி நிதியம் இருக்கிறது. இந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலமாக மக்களுக்கு அவர்களது சுகவீனங்களுக்கு, குறிப்பாக பாரிய சுகவீனங்களுக்கு பணம் வழங்கப்படுவது உண்டு. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், புற்றுநோய் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள், இருதய சத்திர சிகிச்சை போன்ற விடயங்களுக்கு வழங்கப்படும். எனக்கு அது நிச்சயமாக உறுதிப்படுத்திக் கொள்ள முடியாது எந்தெந்த நோய்களுக்கு வழங்கப்படும் என்று. சில பாரதூரமான பாரிய நோய்களுக்கு இதை மக்கள் ஜனாதிபதி நிதியத்தில் வேண்டுகோள் விடுத்து தங்களுக்கு தேவையான சத்திர சிகிச்சைக்கான பண உதவியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஜனாதிபதி நிதியம் அமைக்கப்பட்டிருப்பது இயலாத வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்ற தங்களால் பெரிய அளவு சுமைகளை சுமக்க முடியாத மக்களுக்காக வழங்கப்படுது. ஆனால் இதிலே 34 பேர் 2005ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பல்வேறு தேவைகளை குறிப்பிட்டு பணத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லி இந்த நாளில் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். சுகவீன காரணங்கள், மருத்துவ காரணங்கள் என்று பல்வேறு விடயங்கள். முதலில் அந்த 34 பேரின் பெயர்களை தருகிறேன். அதுக்கு பிறகு வெளியிடப்பட்ட ஒரு சில தொகைகளை கொண்டு வருகிறேன். இவர்களில் எங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இருக்கின்றார்களா பாருங்கள். இவர்கள் அத்தனை பேரும் முன்னாள் அமைச்சர்கள், இல்லாவிட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்நாளிலும் இருப்பார்கள் இவர்கள். P Harrison, P S N Gamage, Sumedha Jayasena, Manoj Sirisena, P Dayaratne, S C Muthukumarana, Vasudeva Nanayakkara, Sarath Amunugama, S B Navinna, Dayasiri Jayasekara, Piyan Nishantha D Silva, Susil Premajayantha, Isura Devapriya, S A Jagathkumara, KPS Kumarasiri, Jayala Jayawardena, Namal Gunawardena, Dharmadasa Banda, Vidura Wickramanayake, Wimalaweera Dissanayake, Lucky Jayawardena, P Chandrasekaran, John Amaratunga, Joseph Michael Perera, T P Ekanayake, WMS Fonseka, Jayantha Weerasinghe, Alik Aluwihare, Ranjith Aluwihare, Rajitha Senaratne, Keheliya Rambukwella, MKADS Gunawardena, Ranjith Soysa மற்றும் DM Jayaratne. இதிலே அதிகமான பெரும் தொகை வழங்கப்பட்ட ஒருவராக முன்னாள் பிரதமர் திமு ஜெயரத்ன அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அவருக்கு 3 கோடி ரூபாய் வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு பணம் பெற்றுக் கொண்டோரை இங்கே எடுத்து பார்க்கும் வேளையில் ஜெகத்குமாரருக்கு 10 லட்சம், KPS குமாரசிரிக்கு 9.5 லட்சம், ஜால ஜெயவர்தன 10 லட்சம் ரூபாய், நாமல் குணவர்தன 10 லட்சம், தர்மதாச மண்டா 10 லட்சம், விதுர விக்ரமநாயக்க 15 லட்சம், விமலவீர திசாநாயக்க 30 லட்சம், லக்கி ஜெயவர்தன 16 லட்சம், பி சந்திரசேகரன் 14 லட்சம், ஜோன் அமரதுங்க 40 லட்சம், ஜோசப் மைக்கேல் பெர்ரா 27 லட்சம், DP Ekanayake 48 லட்சம், WMF Fonseka 55 லட்சம், சட்டத்தரணி ஜெயந்த வீரசிங்க 90 லட்சம், அலிக் அலுவிகார 22 லட்சம், ராஜித சேனாரத்ன 1 கோடி, ரஞ்சித் அலுவிகார் 8.6 லட்சம் ரூபாய். இதில் ராஜித சேனாரத்ன முன்னாள் சுகாதார அமைச்சராக இருந்தவர். கெஹரி கரம்புக்கல் அவரும் முன்னாள் சுகாதார அமைச்சர், பின்னாளில் ஊழலிலும் சம்பந்தப்பட்டவர். அவருக்கு 110 லட்சம் ரூபாய். KMKDS Gunawardena 112 லட்சம், ரஞ்சித் சொய்சா 188 லட்சம், அதாவது 1.88 கோடி மற்றும் திமு ஜெயரத்ன 3 கோடி ரூபாய். எனவே இவர்கள் அத்தனை பேரும் மக்களது பணத்தை சுரண்டியவர்களாக தான் நாங்கள் இங்கே கருத வேண்டியிருக்கிறது. இல்லாவிட்டால் இவர்களுக்கு அரசாங்கம் தனியாக நிதி ஒதுக்கின்ற வேளையில் இவர்கள் ஜனாதிபதி நிதியத்திடம் சுரண்டி இருக்கின்றார்கள். சாமானிய மக்கள் இந்த நிதியை எடுப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்கள். இவர்கள் இலகுவாக அதை எடுத்துக்கொண்டு போயிருக்கின்றார்கள், கடந்த கால ஆட்சியாளர்களின் பங்காளர்களாக இருந்தவர்கள். இதே வேளையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் முப்படை பாதுகாப்பு அடுத்த வாரம் முதல் நீக்கப்படும். இதற்கான மீள் செயற்பாடுகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக அரசாங்க தரப்பு குறிப்பிடுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்று நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தார். இதுவரை வழங்கப்பட வந்த முப்படை பாதுகாப்பை அடுத்த வாரம் முதல் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஆனாலும் போலீஸ் பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த ஜெயபால இந்த விடயத்திலே சொல்கிறார். எவ்வளவு எவ்வளவு பெரிய தொகை அவர்களுக்கு ஒதுக்கப்படுகிறது என்று பார்க்கும்போது இதுவும் ஒரு மிகப்பெரிய தொகையாகவே இருக்கிறது. இதை பற்றி அரசாங்கம் மீள தன்னுடைய ஆலோசனைகளை மேற்கொண்டுதான் இந்த பாதுகாப்புகள் முப்படையின் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டுமா என்று யோசிக்கப்படுகிறது. எனக்கு இந்த கணக்குகளை பார்க்கும்போது முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்சவுக்கு தான் மிகப்பெரிய தொகை இவ்வாறு ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. மொத்தமாக 1.2 பில்லியன் ரூபாய் இவர்களுக்கு, குறிப்பாக மைத்திரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாநாயக்க, அதுபோல ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச, அதுபோல முன்னாள் ஜனாதிபதியான ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களின் விதவை மனைவியான ஹேமா பிரேமதாஸ் அவர்களுக்கும் இவ்வாறான தொகை வழங்கப்படுவதை பார்க்கிறோம். மஹிந்த ராஜபக்சவுக்கு முப்படைகளும் 328 மில்லியன் ரூபாய். அண்மையில் நான் உங்களுக்கு அந்த விடயத்தை சொல்லியிருந்தேன். அதுபோல போலீஸ் பாதுகாப்புக்கு தனியே 327 மில்லியன், அதாவது முப்படைகளின் பாதுகாப்பும் இருக்கிறது, போலீஸ் பாதுகாப்பும் இருக்கிறது. ஜனாதிபதி செயலகம் மூலமாக அவருக்கு 55 மில்லியன் ரூபாய், மொத்தமாக 710 மில்லியன் ரூபாய் அவருக்கு மட்டும் ஒதுக்கப்படுகிறது. மைத்திரிபால சிறிசேனவுக்கு முப்படைகளின் பாதுகாப்புக்காக 6 மில்லியன் ரூபாய், போலீஸ் பாதுகாப்பு 185 மில்லியன் ரூபாய், அதுபோல ஜனாதிபதி செயலகத்தினால் 16 மில்லியன் ரூபாய் அவரது செலவுகளுக்கு வழங்கப்படுகிறது. மொத்தமாக 207 மில்லியன். கோட்டாபய ராஜபக்சவுக்கு முப்படைகளின் பாதுகாப்பு 258 மில்லியன், போலீஸ் பாதுகாப்பு 39 மில்லியன், ஜனாதிபதி செயலகத்தினால் 10 மில்லியன் ரூபாய், மொத்தமாக 307 மில்லியன் ரூபாய். ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவருக்கு 3 மாதங்களுக்கு இப்போது வழங்கப்படுகின்ற தொகையாக முப்படைகளின் பாதுகாப்புக்கு 19 மில்லியன், அவர் இப்போதான் பதவி விலகி இருக்கின்றார். எனவே போலீஸ் பாதுகாப்புக்கு 60 மில்லியன் ரூபாய், ஜனாதிபதி செயலகத்தினால் 3 மில்லியன் ரூபாய், மொத்தமாக 82 மில்லியன் ரூபாய். சந்திரிகா பண்டநாயக்க குமாரதுங்கவுக்கு அவருக்கு முப்படைகளின் பாதுகாப்பு இல்லை, போலீஸ் பாதுகாப்புக்கு 99 மில்லியன், ஜனாதிபதி செயலகத்தினால் 12 மில்லியன், மொத்தமாக 110 மில்லியன். ஹேமா பிரேமதாச, முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச அவர்களின் விதவை மனைவி, அவருக்கு முப்படைகளின் பாதுகாப்புக்கு பணம் இல்லை, போலீஸ் பாதுகாப்புக்கு 30 மில்லியன், ஜனாதிபதி செயலகத்தினால் 3 மில்லியன், மொத்தமாக 33 மில்லியன் ரூபாய் இங்கே வழங்கப்படுகிறது. எனவே மொத்தமாக 11 கடைசியாக நடந்த 11 மாதங்களில் இவர்களுக்கு 1448 மில்லியன் ரூபாய் இவ்வாறு தனியாக ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது 1.4 பில்லியன் ரூபாய். இதை பற்றி தான் மீண்டும் மீளாய்வு செய்து இந்த நடவடிக்கைகளை எடுக்க இருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருப்பது முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விடயத்தை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் பேசப்பட்ட பல்வேறு விடயங்களில் குறிப்பாக நாமல் ராஜபக்ச இதுவரைக்கும் தன்னுடைய சட்ட கல்லூரியில் அவர் எடுத்த சட்டத்தரணி பட்டம் பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு விடயத்தையும் தெரிவிக்கவில்லை. அவருக்கு எதிராக நேற்றைய நாளில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்படுகிறது என்ற விடயத்தை பார்த்தோம். மன்னிக்கவும், குற்றவியல் விசாரணை பிரிவில் அவரை விசாரிக்குமாறு இங்கே சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கும்போது தந்தை ஜனாதிபதி என்று வரும்போது பரீட்சை சட்டத்திட்டங்களை முழுமையாக அவர் மீறி தனி அறையிலிருந்து பரீட்சை எழுதி சட்டத்தரணியாக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச பல்கலைக்கழகங்களில் கடினமாக படித்து பட்டம் பெற்றவர்களின் கல்வி தகமையை அண்மை காலமாக கேள்விக்குரியதாக்கி அவமானப்படுத்தி வருகிறார் என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க குற்றம் சுமத்தியிருந்தார். முறையான விசாரணைகள் அந்த விடயத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தான் இன்றைய நாளில் சொல்லியிருந்தார். பாடசாலை மாணவர்களின் கல்வி தொடர்பான குறைநிரப்பு பிரேரணை பற்றிய விசாரணை இடம்பெற்ற வேளையில் இந்த விடயங்களை சொல்லியிருந்தார். அதேவேளை வந்து சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க இன்னொரு விடயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக கல்வி அமைச்சின் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார்கள் என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார குறிப்பிட்டிருந்தார். அந்த குற்றச்சாட்டை அவர் பின்வாங்க வேண்டும், வாபஸ் வாங்க வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த நாடாளுமன்றம் வந்து பல்வேறு முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தது. ஆனால் இதிலே இந்த கல்வி தகமை குறித்த கேள்விகளும் அதுபோல இதர முக்கியமான சந்தேகங்கள் பற்றிய விடயங்களும் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். மோதல் இல்லாமல் இந்த விடயங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்பது முக்கியமானது. இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் மீது மக்கள் நம்பிக்கை கொடுத்தது முன்னைய அரசாங்கங்கள் போல அல்லாமல், முன்னைய அரசாங்கங்கள் இருந்த நிறைய குறைகள், விமர்சனங்கள், அதுபோல இப்போது அகப்படுகின்ற பல்வேறு விடயங்கள் இருக்கு. இதெல்லாம் இல்லாமல் ஒரு சுத்தமான அரசாங்கமாக இருக்கும். ஆனால் அவர்களே இப்போது இந்த தவறுகளை விடுகின்றார்கள். ஆரம்பத்திலிருந்து இந்த கல்வி தகமை குறித்த ஏமாற்றத்தை மக்களுக்கு ஏற்படுத்தியிருந்தால் வரும்போது அது நிச்சயமாக ஏமாற்றமானது. ஆனால் இன்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய சொன்ன ஒரு செய்தி மிக முக்கியமானது, வரவேற்கக்கூடிய ஒன்று. 2025ஆம் ஆண்டு, அதாவது புது வருடத்தின் தொடக்கத்திலிருந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த 1,25,000 மாணவர்களுக்கு 6,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என்று சொல்லி அவர் உறுதி வழங்கியிருக்கிறார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது பாடசாலை மாணவர்களில் 55% அதிகமானோர் அதிக பொருளாதார பிரச்சனைகளை முன்கொண்டு எதிர்கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களுக்காகத்தான் இந்த பணத்தை வழங்கி அவர்களது கல்விக்கு ஊக்கத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது அவர் இதை சொல்லியிருக்கிறார்.
இங்கே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர் இந்தியாவுக்கான விஜயத்தை மேற்கொண்ட அதே வேளையில் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞான ஸ்ரீதரன் கனடா நோக்கி பயணித்திருந்தார். கனடாவிலே அவர் முக்கியமான சந்திப்புகளை இங்கே நடத்தப் போகின்றார். குறிப்பாக இந்த சந்திப்பிலே அவரோடு சேர்ந்து பயணித்திருக்கின்றார் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான எஸ் குகதாஸ். இந்த இரண்டு சந்திப்பின் போது இடம்பெற்ற மிக முக்கியமான விடயங்களை பொறுத்தவரையில் கனடாவில் பல்வேறு பட்ட முக்கியமான தரப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். தமிழ் தரப்புகள், குறிப்பாக நாடு கடந்த தமிழீழ அரசும் இதிலே ஒரு முக்கியமான ஒன்று. அவர்கள் எடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் ஒன்றுக்கு இன்றைய நாளில் நாங்கள் பார்த்த வேளையில் கனடிய அரசாங்கத்துக்கு இலங்கை அரசாங்கம் செய்த இனப்படுகொலைகள் போன்ற விடயங்களுக்கு ஆதரவளித்து, குறிப்பாக இலங்கை அந்த விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு ஜெனீவாவிலே மனித உரிமைகள் மாநாட்டில் அந்த விடயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்த கனடிய அரசாங்கத்துக்கு மனமார நன்றிகளை தெரிவித்து கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார் சிவஞானம் ஸ்ரீதரன். இந்த விடயம் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கை அரசாங்கம் இப்படியாவது இந்த விடயத்தில் பொறுப்பு குரலில் ஈடுபட வேண்டும் என்ற அடிப்படையில் அவரை பற்றி சரியான விடயங்களை இங்கே கொண்டு வரும் போது இந்த விடயத்தில் மிக முக்கியமாக இப்படியான விடயங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்தி இருப்பது சிவஞானம் ஸ்ரீதரன் எடுத்திருக்கின்ற மிக முக்கியமான நடவடிக்கையாக பார்க்க வேண்டும். அதை பற்றி அவருடைய தனியான உரையை நான் விளக்கமாக விரிவாக கொண்டு வருகிறேன். குறிப்பாக இலங்கை அரசாங்கத்தை சர்வதேச நீதிமன்றில் நிறுத்துவதற்கு கனடிய அரசாங்கம் எடுத்து வருகின்ற இந்த முனைப்புகளுக்கு தான் நாடு கடந்த தமிழீழ அரசு மற்றும் இதர அமைப்புகளின் ஒத்துழைப்போடு சேர்த்து தன்னுடைய நன்றிகளை அவர் தெரிவித்திருப்பதாக குறிப்பிடுகிறார். இதேவேளையிலே கியூபெக் தமிழ் உறவுகளின் சந்திப்பு ஒன்று மொன்ட்ரியலில் இடம்பெறவிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வருகின்ற 19ஆம் தேதி இந்த சந்திப்பு மாலை 6 மணிக்கு இடம்பெறவிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் இந்த சந்திப்பிலே கலந்து கொள்கிறார். இன்னும் ஒரு செய்தியை பார்த்தேன். இந்த கல்வி தகமைகள் குறித்த போலி கல்வி தகமைகள் பற்றிய விடயங்கள் இங்கே வெளிவரும் போது தனியே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, போலியான கல்வி சான்றிதழ்கள் மூலமாக 14 ஆசிரியர்களும் இவ்வாறு வடமத்திய மாகாணத்தில் இந்த போலி கல்வி சான்றிதழ்கள் மூலமாக தங்களுடைய ஆசிரியர் நியமனங்களை பெற்றுக் கொடுத்ததாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. பாருங்கள், போலிகள் எவ்வளவு தூரம் எங்களை ஏமாற்றுகின்றார்கள் என்று. எனவேதான் மக்கள் இந்த போலிகளை விரும்புவதில்லை. அதுபோல போலி வாக்குறுதிகள் போன்ற விடயங்களை பற்றியும் அவர்கள் கொதிப்படைவதற்கான காரணம் இதுதான். எனவே இதை பற்றிய விடயங்களை நாங்கள் மிகுந்த தெளிவாக இருப்போம். ஊழல் பற்றிய பேச்சு குறைந்து பட்டம் தொடர்பான விவகாரம் பாராளுமன்றத்தில் என்று சொல்லி ரூபாச்சந்திரன் சொல்கிறார். உண்மைதான், இது சரியானதா தவறானதா என்று தெரியவில்லை. ஆனால் ஊழல் என்று வரும்போது இப்படி பட்டங்களை போலியாக கொண்டு வந்து மக்கள் மனதில் ஒரு ஏமாற்றத்தை கொண்டு வருவதும் ஊழல் தான். அதையும் நாங்கள் இங்கே கவனித்துக் கொள்ள வேண்டும். அதிலும் வெளிப்படைத்தன்மை ஒன்றை இந்த அரசாங்கம் கொண்டு வர வேண்டும். ஒன்று, ஒரு பக்கம் அரசாங்கம் ஒரு முக்கியமான நடவடிக்கை ஒன்றை எடுத்தது. சபாநாயகர் தன்னுடைய சான்றிதழ்கள் போலியானவை இல்லாவிட்டால் அந்த கல்வி தகமை உண்மையானது அல்ல என்று சொல்லி தெரிந்தவுடன் அவர் தன் பதவியை விலகியது மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் இன்றைய நாளில் அதை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெளிவுபடுத்தியிருந்தார். சஜித் பிரேமதாஸ் அவரிடம் கேள்வி கேட்ட வேளையில் அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். அவர் சொன்னார், இப்போது இந்த அவருடைய கலாநிதி பட்டம் போலியானது அல்ல. இதுவும் நாங்கள் அழுத்தமாக பார்க்க வேண்டியது. இனி வரும்போது இதை பற்றி ஆதாரங்கள் வெளிவர வேண்டும். கலாநிதி பட்டம் போலியானதல்ல, மாறாக தன்னால் இப்போது சமர்ப்பிக்க முடியாத என்ற அடிப்படையில் தான் அவர் பதவி விலகியிருக்கிறார். இது ஒரு எடுத்துக்காட்டு. இதை நீங்கள் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டுதான் உங்களுடைய சான்றிதழ்களை நீங்கள் நிரூபிக்க முடியுமா என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதுக்கு தான் சஜித் பிரேமதாச பதவி விலகியிருக்கிறார். நாளை 18ஆம் தேதி தான் சமர்ப்பிப்பதாக. எனவே நாடாளுமன்றம் இனி தொடர்ந்து வரும் நாட்களிலும் களை கட்டப் போகிறது. ஆனால் இதன் மூலமாக எங்களுக்கு தனியே என்டர்டைன்மெண்ட் என்ற ஒரு விடயம் மட்டும் இல்லாமல் மக்களுக்கு பயனுள்ள விடயங்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் வலியுறுத்துவது ஒரு விடயம். தொடர்ந்து இது பற்றிய விடயங்களை அவதானித்திருப்போம். நல்ல விடயங்கள் நடக்கும் போது நிச்சயமாக பாராட்டுவோம். தவறான விடயங்கள் நடக்கும் போது, இல்லாவிட்டால் மக்களுக்கு விரோதமான விடயங்கள் நடக்கும் போது, இல்லாவிட்டால் சொன்ன விடயத்திலிருந்து மாறுபட்ட முரண்பாடான விடயம் நடக்கும் போது அதை நிச்சயமாக விமர்சனங்களோடு வெளிக்கொண்டு வருவோம். தொடர்ந்து நீங்கள் அளித்து வரும் மனமார்ந்த ஆதரவுக்கு நன்றி. மறக்காமல் இந்த விடயங்களை உங்களது நண்பர்கள் உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ETCA ஒப்பந்தம் பற்றிய இதர விடயங்களை நாளைய தினம் வருகின்ற செய்தி தொகுப்பிலும் விரிவாக இன்னும் பல விரிவான விடயங்களோடு தெளிவுபடுத்துகிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.